லோடு வந்துச்சு. அதனால தம்பிங்க அவர் எல்லாம் லோடு இறக்கிட்டுருக்குறாங்க. மொத்தமாக இந்த ஒரு லோட்டில் வந்து நூற்றி தொண்ணூறு கத்தை வந்துச்சுங்க. இறக்க இறக்க இந்த வைக்கப்புல்லு தான் கொஞ்சம் ஈஸியாக பற்ற வச்சிடலாம். தட்டு கம்பேர் பண்ணும்போது எங்களுக்கு வைக்கப்புல் பெஸ்ட்டாக தெரிஞ்சிச்சு. ஏன்னா தட்டு நீங்கள் போர் ஓடுறதுக்கு ஆளை பிடிக்கணும், அதுக்கப்புறம் அதை நறுக்கி போடணும். இது அப்படி இல்லை, ஒரு கட்டை எடுத்தோமா உதறணுமா மாட்டுகளுக்கு போட்டோமான்னு போயிடலாம். அது மாடு வந்து கழிக்காமல் சாப்பிடுது. தட்டு அப்படி இல்லைங்க. நீங்கள் இதில் கட் பண்ணாமல் அப்படியே நறுக்கி போட்டாலும் அது கழிச்சல் நிறையா வைக்கிது, வேஸ்டேஜ் நிறையா ஆகுது. ஆனால் அதை வைக்கப்புல் பொறுத்த வரைக்கும் வேஸ்ட் பண்ணுறதில்ல. மாடுகளும் நல்லா தான் இருக்குங்க.
தள்ளு, நல்லா தள்ளு. கிராஸா வந்துச்சு பாரு. ஓ, கத்தி குழுகுது.
அப்படியே டிராக்டர் சாரி டிராக்டருங்க லாரி கொண்டு வந்து நிறுத்தி அப்படியே தள்ளி தள்ளி உருட்டிட்டு போய் மேலே வச்சிட்ருக்கோம். நாங்கள் ரெண்டு லோடு இறக்குவோம். இப்போ ஒரு லோடு தான் வந்திருக்கு, இன்னொரு லோடு நாளைக்கு வரும்.